அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, அதாவது அக்கில் வரக்கூடிய பாதிப்பு, அப்புறம் இந்த அரையாப்பு கட்டின்னுலாம் சொல்லுவாங்க இல்லையா, அப்புறம் அந்த அரையாப்பு செலந்தி இந்த மாதிரிலாம் வரும் இல்லையா, இதெல்லாம் ஏன் வருதுங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு சுத்தம் இல்லாதது தான். பொதுவாக எடுத்துக்கிட்டாலே பழைய காலத்து ஆளுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, சாப்பிட வந்தாங்கனாலும் கூட ஒரு தோட்டத்தில் வேலை பார்த்துட்டு வருவாங்க, சாப்பிட வந்தால் கூட முகத்தை மட்டும் கழுவாங்களான்னு பார்த்தா அக்கில்லாம் தண்ணியை ஊற்றி நல்லா கழுவுவாங்க. அந்த மாதிரி சுத்தமாக இருந்த காலம்லாம் போயிடுச்சு. அப்போ என்ன பண்ணுன்னா, ஒரு நாளைக்கு ஒரு 2-3 வாட்டி அது அக்குகளை கழுவணும். இப்போ ஒரு யூரின் போகிறீங்களோ இல்லை ஒரு டாய்லெட் போகிறீங்களோ அந்த இடத்துல அக்கை கழுவணும், கையை கழுவணும், கையில் உள்ள அக்கை கழுவணும். இதெல்லாம் ஏன் கழுவுறேன்னா, இதெல்லாம் வந்து ஜாயிண்டான இடம். அந்த இடத்துல வந்து உங்களுக்கு வேர்வை தண்ணி வந்துன்னா வெளியே போகிறதுக்கு இடம் கிடையாது, அதுலேயும் இருக்கும். அப்போ வந்து உங்களுக்கு அந்த லாக்டிக் அதுலேயும் இருந்து தேங்கி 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 ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் அரையாப்பு கட்டி வரும். அப்புறம் வந்து இது செலந்தியை கட்டி வரும். அப்புறம் வந்து இது நம்ம அக்கில் வந்து கட்டி கட்டியாக புண்ணுங்கன்னு எல்லாமே எல்லா பாதிப்புமே வந்துடும். அதாவது அரையாப்பு கட்டினாலே உங்களுக்கு ஒரு பெரிய பாதிப்பு தான், இந்த தேங்கினது தான். இதெல்லாம் குணமாகணும்னா என்ன பண்ணணும்னா, அதாவது சில பேர் அதை நம்ம எவ்வளோ தான் சொன்னாலும் கழுவ மாட்டாங்க, அந்த சுத்தங்கிறது இருக்காது. அப்படி சுத்தம் இல்லாதவங்க ரொம்ப அவஸ்தைப்படுவாங்க. அவங்களுக்காகவே அந்த டிப்ஸ் வந்து உதவட்டும் அப்படிங்கிறதுக்காக தான். அந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ அரையாப்பு கட்டின்னு வச்சிங்களேன், இப்போ உங்களுக்கு அக்கில் கட்டி என்ன பண்ணுறீங்கன்னா, நல்லா இது நம்ம ஆலமரத்தை விழுது இருக்குது பார்த்தீங்களா, எல்லா இடத்துலையுமே ஆலமரம் இருக்கும். அந்த விழுதை எடுத்துகிட்டு வந்து நல்லா கரிச்சி எரித்து சாம்பலாக்கிடுங்க. ஆக்கிட்டு அது நல்ல எண்ணெயில் நல்லா குழப்பி அதை நல்லா தடவி பாருங்கள். அந்த அக்கில் உள்ள கட்டி, அந்த அரிப்பு, அந்த சிலந்தி எழுதி எல்லாமே சரியாகும். அதே போல் இப்போது அக்கில் வந்து கீழே காலில் புண்ணுன்னு இருந்ததுனாலும் அந்த நீரெல்லாம் போய் மேலே வந்து நடக்கிறதுனால அந்த ஃபங்க்ஷன் ஆகுறையில் அங்கே போய் சேர்ந்துக்குது. அப்போ வந்து உங்களுக்கு அங்கேயும் பாதிப்பு வரும். அவங்கெல்லாம் என்ன பண்ணுறீங்கன்னா, நல்லா வல்லாரை எடுத்து அந்த நல்லா மிக்சியில் போட்டு அடித்தா என்னவோ ஒரு நல்லா இல்லைன்னா துண்டு துண்டாக வெட்டியோ அதை வந்து நல்லா விளக்கெண்ணெயில் வதக்கி அந்த அரையாப்பு கட்டி அந்த அக்கில் வரக்கூடியது இதுகளுக்கெல்லாம் வச்சு கட்டினாங்கனாலும் அது உடஞ்சி சரியாகும், அரிப்பு இருந்தாலும் சரியாகும். இதெல்லாம் அது வந்து யூஸ் ஆகிக்கும். பொதுவாக எடுத்துக்கிட்டிங்கன்னா தென்னம்பூவை வந்து நல்லா வாயில் போட்டு மென்னுனீங்கனாலே, மென்று மென்று சாப்பிட்டீங்கனாலே உங்களுக்கு இந்த அரிப்பு, இந்த அரையாப்பு கட்டிலாம் வர்றது வந்து தடுக்கப்படும். அதே போல் நீங்கள் என்ன தான் பண்ணாலும் சரி தான், சுத்தம் மெயின். நீங்கள் இதெல்லாம் சாப்பிட்டு இதெல்லாம் செஞ்சும் கூட அக்கை கழுவாமல் வைக்காமல் சுத்தம் இல்லாமல் இருந்தீங்கன்னா அது வந்து ஒரு பலனுக்கும் ஆகாது. அதனால் அது அக்கையும் அப்பப்போ இதுக்கு மேல் வராத அளவுக்கு நீங்கள் அப்பப்போ சுத்தம் பண்ணிக்கணும். அது போய் இது மாதிரி பாதிப்பு இருக்கவங்க இந்த மாதிரி நான் சொன்ன ஒரு இந்த 2-3 டிப்ஸையும் செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன் தரும். இதெல்லாம் செஞ்சு பலன் பெறணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன்.